மாடு கூட போ.
ஓட்டு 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 ஓட்டு.
இழு இழு.
ஏ வண்டி சரி போடுறானே இல்லாண்டி.
அட இருக்கிறடா நீ வேற. முதலாவதாக உறுதி கோட்டை மகா பைனான் தொண்டைமான் ஏந்தல் தரணி செல்வன். இரண்டாவதாக ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி. மூன்றாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். ஆடு கவனம். நான்காவதாக மாவிலங்காவயல் RS Muruganandam. நீ குறைஞ்ச போ.
தம்பி குறைப்பா குறைப்பா. அப்படி ஓட்டு, அப்படியே குறைச்சி ஓட்டு.
முதலாவது தொண்டைமான் ஏந்தல் தரணி செல்வன் உறுதி கோட்டை மகா பைனான். அண்ணன் நல்லா ஓராடி பாடிக்க, இரும்பு நல்லா ஓரமாட்டி பாடிக்கிறேன். இரண்டாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். மூன்றாவதாக ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. நான்காவதாக திருக்கலைக்காடு PSR Faisal Mavilankavayal RS Muruganandam. ஒன்றில் இரண்டில் நடைபெறுகிற பூஞ்சிட்டில இரண்டாவது சுற்று 12 வண்டிகள். தற்பொழுது முதலாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். குறைச்சிக்க குறைச்சிக்க மாடு அங்கே வருது. இரண்டாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதி கோட்டை மகா பைனான்.
ஓட்டியா.
மூன்றாவதாக ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமணவயல் விகாசினி. நான்காவதாக மாவிலங்காவயல் RS Muruganandam Peerkalaikadu PSR Faisal. ஆறாவதாக கொன்னக்காடு காளியம்மன் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். ஏழாவதாக சேமங்கோட்டை சுபி டிராவல் தர்ம முனீஸ்வரர். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கார்போர்ட் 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 மாடு பக்கத்தில் வச்சு கார்போர்ட் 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 கார்போர்ட்.
ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக மாவூர் உரக்கடை ராமநாதன். ஓட்டி வருகின்ற ஜாரதி KK Patti Siva Veeraragapuram Karan. ஓடுறாண்டா ஓடுறாண்டா நேத்துல இருந்து ஓடுறாண்டா கரண். ஏ கட்ட போய் எடுத்துட்டு வர்றேன் நான் பணவாங்க. இரண்டாவதாக தொண்டைமா நேந்தல் தரணி செல்வன் உறுதி கோட்டை மகா பைனான். மூன்றாவதாக கொன்னக்காடு காளியம்மன் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர். நான்காவதாக மாவிலங்காவயல் RS Muruganandam Peerkalaikadu PSR Faisal. ஐந்தாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால். ஆறாவதாக ராயன்வயல் உருமக்கருப்பர் சின்ன கருப்பர் பிராமண வயல் விகாசினி.
அந்த ரெண்டு மாடை விடுங்க. அப்படியே இருங்க.
இன்னொரு சுற்று பந்தவருக்கு கொஞ்சம் நின்னுக்கிறீங்க.
ஆ போங்க இப்போ போங்க.
முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன், இரண்டாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதிக்கோட்டை மகா பைனான், மூன்றாவதாக கொண்டக்காடு காளியம்மன் அரியர் மரக்காடு காளி மாரிமுத்து பிரதர், நான்காவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால், ஐந்தாவதாக மாவிலங்காவையில் RS Muruganandam Thirukaraikadu PSR, ஆறாவதாக பிராமணவயல் சுதாசினி ராயனவயல் உரும கருப்பர் சின்ன கருப்பர். முதமாடு மாவூர்,
கொஞ்சம் ஸ்லோ.
இரண்டாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதி கோட்டை மகா பைனான் கதிரேசன். 1 2 மாடு தனியா. மூன்றாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் கொன்னக்காடு காளியம்மன், நான்காவதாக விநாயகா மட்டன் ஸ்டால் ராமச்சந்திரபுரம்.
போய் அட்வான்ஸாக போ.
மூன்றாவதாக கொன்னக்காடு காளியம்மன் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர், நான்காவதாக ராமச்சந்திரபுரம் விநாயகா மட்டன் ஸ்டால் கல்லணை கருப்பர், ஐந்தாவதாக மாவிலங்காவையில் RS Muruganandam Thirukkaraikadu PSR. முதமாடு மாவூர் உரக்கடை ராமநாதன் வருகின்ற சாரதி தேனி மாவட்டம் கேகேபட்டி சிவா வீரராகவபுரம் தரம்.
ஏம்மா அந்த வீட்டில் ஓட்டு.
யாரும் போடாதீங்க, எல்லாரும் இருந்துக்கிறீங்க. தரணி செல்வன் உறுதி கோட்டை.
சரி முன்னாடி போயிரு, போயிரு முன்னாடி போயிரு. ஸ்லோ ஸ்லோ. அதான் அவ்வளோ கேபிள் கிடக்கல, விடு. ஸ்லோவாக போடுங்க. அதை போட்டு போட்டோம்.
முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் உரக்கடை ராமநாதன். தற்பொழுது இரண்டாவதாக தொண்டைமானேந்தல் தரணி செல்வன் உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன், மூன்றாவதாக கோணக்காடு காளிகுப்பம் பெரிய மரக்காடு மாரிமுத்து மோகன். நான்காவதாக ராமச்சந்திரபுரம் கருணை கலெக்டர் விநாயகா மகேஸ்வர். ஐந்தாவதாக பெருமலைக்காடு PSR cycle RS Muruganandam.
சரி போங்க, முன்னாடி போக வேண்டாம், கொஞ்சம் பின்னாடியே போங்க.
என்ன பண்ண போற?
விரட்டுங்க விரட்டுங்க, அப்படியே ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. அப்படியே சைடு, இந்த சைடு அப்படியே போட்டு ஏற்று ஏற்று. இது போட்டு இது போட்டு ஸ்லோ பண்ணு.
தள்ளிக்க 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 தள்ளிக்க. ஆனா ஏறி தொங்குடா நீ ஒரு பக்கம்
வண்டி விட்டுருச்சு போலியே.
பார்த்து கவனம் பாப்போம்.
அன்னைக்கு அறந்தாங்கி ரோட்ல உங்க போயிருக்கணும் பந்தத்துல.
நம்ம தான் மைக்கு உண்டாட்டி முன்னாடி மாடு விட்டோம், இன்னைக்கு கடைசியில நம்ம பின்னாடி போறோம்.
போ போ. விரட்டு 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 விரட்டு. கொஞ்சம் மாடு உள்ளே இறங்கிருச்சுன்னா கொஞ்சம் பார்த்து முன்னாடி இறங்கி போட்டு போட்டு.
கார் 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 எனக்கு கவனம். யாராவது கவுச்சர்
ஓட்டு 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 ஓட்டு.
ஜென்டில்மேன் மாட்டு வாழ விடுங்க. ஏன் இப்படி பண்றீங்க?
போங்க போங்க. அது ஓய்வுங்க.
நீங்க என்ன ஒரு பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, இப்படி பண்றீங்க? மாட்டு வாழை புடிச்சு புடுக்குறீங்க. நீ இந்த பந்தயம் பாக்குறதுக்கு தானே பிரபாகரன் இந்த விளையாட வேலை பண்ண. நீ இதுக்கு தானே நீ பிளான் பண்ண, நம்மள பந்தயம் பார்க்க விட மாட்டேங்கிறாங்கன்னு.
ஓட்டு ஓட்டு.
அண்ணே நீ முந்தி போலனாலும் பரவாயில்ல, இப்படியே போ. வண்டி இங்கிட்டு மடியுது, அங்கிட்டு படுக்குது.
அணைச்சி விட்டு ஏறு ஏறு ஏறு. ஆறு அடிச்சு
இன்னொரு செட்டு பந்தயம் இருக்க,
அப்படியே ஓட்டு.
கொஞ்சம் ஒதுக்கிக்கிட்டேன்னா ஓடிடலாம்.
ஓடு ஓடு ஓடு
அப்படி சைடு கேளு. மாட்டை பிரிச்சிடாதீங்க ரெண்டு பேரும். மாடு பிரிச்சிடாதீங்க, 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 பிரிச்சிடாதீங்க. கவனம்.
ஏறு ஏறு
மேல ஏத்திய போ சென்டர்ல. ரைட்டு, தண்ணி குடிச்சிட்டு வரட்டும்.
ஏறு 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 ஏறு.
போகுது. தள்ளியா அம்புலம் எல்லாம் வழி விடுங்கயா.
ஸ்லோ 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 பண்ணிக்க.
இப்பதான் போனா போலாம், போயிரு. பாத்து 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 டவுசர் மாட்டை உள்ள சேர்த்துக்கா.
ஸ்லோ. அந்த வண்டி போட்டோம். டெம்போ டெம்போ போட்டோம் போ.
மாடு கவனம். வாங்கப்பா, ஒரே சைடு அடிக்காம அதை விட்டு இல்ல காரை கூட அதை முத மாடு போட்டு விட்டு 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 முத மாடு போட்டு.